தமிழர் ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். நேத்தி சவுக்கு சங்கர் அவரோட வீட்டில் அவங்க தாயார் தனியாக இருக்கும்போது அவங்க வீட்டுக்குள்ளே நிறைய பேர் நுழைஞ்சு அவங்க வீட்டுக்குள்ளே மலக்கழிவுகளை வந்து ஃபுல்லாக வீசி வீடை நாசம் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த நிலையில் சீமான் அவர்கள் அதுக்கு ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருந்தார் அப்படின்றது நம்ம எல்லாருமே பார்த்துருந்தோம். இந்த நிலையில் இதை பற்றி சவுக்கு சங்கர் சொல்லும்போது, இந்த அறிக்கை வெளியிட்டதுக்கு முன்னாடியே சீமான் அவர்கள் எனக்கு ஃபோன் பண்ணிட்டாரு. என்னடா தம்பி இப்படி பண்ணுறானுங்க, இவ்வளோ மோசமாக இருக்கானுங்க, நீ ஒன்றும் கவலைப்படாதடா அண்ணன், நான் உன் கூட இருக்கேன் அப்படின்ற தைரியத்தை வந்து சீமான் அவர்கள் சவுக்கு சங்கர் அவர்களுக்கு தந்ததா சவுக்கு சங்கர் அவர்கள் ஒரு மேடையில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நன்றியும் தெரிவிச்சிருக்காரு அப்படின்னே நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சவுக்கு சங்கர் அவர்கள் சொல்லும்போது வந்து இவ்வளோ மோசமாக நடந்துக்கிட்டாங்க, நான் சவுக்கு மீடியாவை இழுத்து மூட போகிறேன் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சவுக்கு சங்கர் அவர்கள் அவரோட கடைசி காணொலியாக அதை நான் சொல்லியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஆனால் சீமான் அவர்கள் கேட்டுக்கொண்டபடி, இல்லைடா தம்பி நீ வந்து பேசணும் அப்படின்ற மாதிரி வந்து சீமான் அவர்கள் கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுது. எனவே வந்து இந்த ஒரு முக்கியமான செய்தி வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. இவ்வளோ மோசமாக இருக்காங்களா அப்படின்ற மாதிரி இருக்குது. அதில் வந்து முக்கியமாக காங்கிரஸ் தலைவரான செல்வ பெருந்தகைக்கு தான் இந்த தொடர்பு இருக்குது அப்படின்ற மாதிரியான புகைப்படங்கள்லாம் ஆதாரங்கள்லாம் வெளியே வந்துட்டுருக்கு. அதில் ஒரு பெண்மணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக வந்து அந்த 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 ஆப்ரேஷனே தலைமை தாங்குறாங்க. அதாவது வந்து அந்த சாக்கடையை அந்த கொட்டுறதுக்கான வேலைகள்லாம் அவங்க வந்து தலைமை தாங்குறாங்க. அவங்க வந்து செல்வ பெருந்தகை கூட புகைப்படங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதில் இருந்த நிறைய பேர் அவர்கள் செல்வ பெருந்தகை கூட இருக்கிற மாதிரியான புகைப்படங்கள் வெளியாகி இருக்குது அப்படின்றது ஒன்று இருக்குது. நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை செய்யும் போது வீடியோ கால் பண்ணி அதை வந்து பேசி அந்த வீடியோவில் வெளியிட்டு பண்ணுறதெல்லாம் இருக்குது. இவ்வளோ தைரியம் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்றது தெரியலை. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள்.